இது ஒரு சந்தேகமில்லாத ஒரு விஷயம். இது நாமே உயர்ந்த சமுதாயம் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தூர் சினாய் மலையிலே சில உபதேசங்கள் எழுதப்பட்ட பலகைகளை கொடுத்தபோது அந்த பலகையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் கண்ட முதல் வாக்கியமே என்னவென்று சொன்னால், நான் ஒரு சமுதாயத்தை அனுப்புவேன், அவர்கள் நல்லதை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், அவர்கள்தான் உலகில் தோற்றுவிக்கப்பட்ட சமூகங்களில் சிறந்த சமுதாயம் என்று எழுதப்பட்டிருந்தது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆர்வத்தோடு அல்லாஹ்விடம் கேட்டார்கள், யா அல்லாஹ், இது எனக்கு கொடுக்கப்பட்ட சமூகம் தானே என்று. இப்போ அல்லாஹ் சொன்னான், இல்லை, அது உங்கள் சமூகம் கிடையாது, அது பின்னால் வரக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம் என்று அல்லாஹ் சொன்னான். பிறகு ஒரு வாசகத்தை கண்டார்கள், என்னுடைய நபிமார்களுடைய சமூகத்தில் ஒரு சமூகம் உண்டு, அவர்கள் உலகத்திலே கடைசியாக வருவார்கள், சொர்க்கத்திலே முதலாவதாக செல்வார்கள் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்தும் ஆர்வத்தோடு கேட்டாங்க, யா அல்லாஹ், இது என்னுடைய சமூகமா என்று. இல்லை, இதுவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகமே என்று சொன்னான். மூணாவது ஒரு வாக்கியம் இருந்தது, நான் ஒரு சமூகத்தை அனுப்புவேன், அவர்களுக்கு நான் வழங்கக்கூடிய வேதம் அவர்களது உள்ளங்களில் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இது எனக்குரிய சமூகம் தானே என்று. இல்லை, இதுவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகம் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கையில் இருந்த பலகையை தூக்கி போட்டுட்டு, யா அல்லாஹ் பேசாமல் என்னையும் அந்த முகமதுடைய உம்மத்திலே ஆக்கிருன்னு சொன்னாங்க. கையில் இருந்த பலகைகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திலே என்னை சேர்த்துருன்னாங்க. எதுக்காக சொல்ல வந்தோம், இந்த உம்மத்து தான் பாக்கியம் நிறைந்த உம்மத்து. இதில் ஒரு முஸ்லீமுக்கு சந்தேகம் வரக்கூடாது. காலத்தில் நடக்கிற சோதனைகள் சிலவற்றை பார்க்கிற போது அல்லாஹ் பாதுகாக்கணும். முஸ்லிம்கள் சிலர் அப்படியெல்லாம் பேசுகிறாங்க, எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக நடக்குது, காஃபிர்களுக்கு சாதகமாக நடக்குது, எவ்வளவு துவா செய்கிறோம், எவ்வளவு குனூத் ஓதப்படுது, பள்ளிகளை எல்லாம் துவா செய்கிறோம், இப்படியான சில பேச்சுக்கள் வருவதை பார்த்தா ஒரு நிராசை. இந்த உலகத்தில் நாம் ஏதோ பாக்கியமற்ற சமூகத்தை போல, காவிர்கள் தான் உலகத்திலே நிம்மதியான ஒரு சமூகம் என்பதை போல ஒரு சூழ்நிலையை பார்த்து அப்படி எண்ணுகிறார்கள் மக்கள். இந்த எண்ணம் வரலாமா அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த அடிப்படையான விஷயத்தை சொன்னேன். இந்த உலகத்திலையும் சரி, நம்மை போன்ற பாக்கியமிக்க சமூகம் இல்லவே இல்லை. மறுமையிலும் சரி, நம்மை போன்ற பாக்கியமிக்க சமூகம் இல்லவே இல்லை. அதுக்கு நாம குர்ஆனை ஹதீஸையும் படித்தாதான் தெரியும்.
ஏதோ வெளிப்படையில் சில விஷயங்கள் நடக்குது, சில கலவரங்கள் நடக்குது, முஸ்லிம்கள் அடிக்கப்படுறாங்க, ஒரு பள்ளிவாசல் தகர்க்கப்படுது, இதையெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே நமக்கு போச்சு, நாம ஒன்றுமே இல்லை அப்படின்னா இது குஃப்ராக ஆகி போயிடும். இப்படி என்ன வர்றதே இறை மறுப்பாக ஆகி போயிடும். நம்ம பாக்கியம் என்றால் என்ன அப்படிங்கிறது நாம தெரியணும். உலகத்துல எது பாக்கியம், மறுமையில எது பாக்கியம், அதை தெரிஞ்சா நம்ம உள்ள நிம்மதியா இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, நான் கடந்த வாரமே சொன்னேன் இல்லையா, திருப்பி அவர்களே ஆட்சிக்கு வந்தாலும் சரி, ஒரு muslim நல்ல பாக்கியம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சா இந்த அரசியல் சூழ்நிலைகள், அரசியல் மாற்றங்கள் இதையெல்லாம் வைத்து அவருக்கு உள்ளத்துல எந்த நெருடலும் வராது. எனவே வரவும் கூடாது. நம்ம எல்லா நட நிலைகளிலும் பாக்கியமிக்க ஒரு சமூகம் இது. எனவே நாம் அதை கண்டு பயந்து நடுங்கி இப்படி எல்லாம் பேசக்கூடிய இதனால இருக்கக்கூடாது. பாக்கியம்னா என்ன? உலகத்துல நாம தான் பாக்கியமிக்க சமூகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தூர் சினாய் மலைக்கு பேசுவதற்காக அழைத்தான். அப்படி அழைத்த போது அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல பேசிய முதல் விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொன்னான், மூசாவே, நான் யாருக்கு மூன்று விஷயங்களை கொடுத்திருக்கிறேனோ அவருக்கு நன்மைகள் அத்தனையின் வாசலையும் நான் திறந்து விட்டு விட்டேன்னு அர்த்தம். அதுக்கு மேல நான் கொடுக்காத நன்மைன்னு எதுவுமே கிடையாது. இந்த மூணை நான் யாருக்கு கொடுக்கலையோ அவருக்கு நன்மையின் வாசல்களில் எதையுமே நான் திறக்கலைன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. மூணு விஷயம் தரப்பட்டிருந்தா எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். அதுதான் பாக்கியம். மூணு விஷயங்கள் என்ன சொன்னாங்க? ஒன்று கல்புன் ஷாக்கிர், நன்றி செலுத்தக்கூடிய இதயம். அது என்னங்கிறது விளக்குவோம். நன்றி செலுத்துகிற உள்ளம். லிசானுன் ஜாக்கிர், திக்ரு செய்கிற நாவு. வஸௌஜத்துன் துஈனு அலா தாஅத்தி, நன்மைகளுக்கு துணை போகிற மனைவி. இந்த மூணு ஒரு மனுஷனுக்கு உலகத்துல கிடைச்சா அவருக்கு நான் நன்மையின் வாசல்கள்ல எதையுமே நான் தடுக்கல, எல்லாமே அவருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். கல்புன் ஷாக்கிர் ஒ லிசானுன் ஜாக்கிர் ஒ ஜௌஜத்துன் முஈனத்துன் அலா தாஅத்தின்னு சொன்னான். பிறகு அல்லாஹ் சொன்னா, இந்த மூனை நான் யாருக்கு தரவில்லையோ அவருக்கு எல்லா நன்மைகளையும் நான் தடுத்து விட்டேன்னு அர்த்தம்னு சொன்னான். உலகத்துல வந்து எது பாக்கியம் அப்படிங்கிறத முதல்ல புரியணும். பெரிய வசதிகள், வாய்ப்புகள் அதெல்லாம் பாக்கியம் என்று கருதுவது ஏமாற்று. அதெல்லாம் ஒரு அல்லாவே சொல்லுவான், உலக ஏமாற்று, அது ஒரு மாயை. அது அதுக்கு அல்லாஹ் பல உதாரணங்கள் சொல்லுவான். உலக மாயை அப்படிங்கிறதுக்கு குர்ஆன்ல நீங்க வார வாரம் கஹப்பு ஓதுறவங்களா இருந்தா அதுக்கு உதாரணம் அல்லாஹ் சொல்லுவான். ஓதரிபு லஹும் மஸலல் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கைக்கு உதாரணம் சொல்லுங்க. வானத்திலிருந்து இறங்கக்கூடிய மழையால பயிர்கள் விளையுது, பசுமையா இருக்கும்போது திடீர்னு ஒரு காற்று வந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போய் காஞ்ச சருகா போச்சு. இதே மாதிரிதான் உலகம் பார்க்கறதுக்கு ஒரு கவர்ச்சி மாய தோற்றம். அப்ப உண்மையான பாக்கியம்ங்கிறது இந்த மூணு விஷயம்தான். இது தரப்பட்டிருக்கா உங்களுக்கு என்பதை நாம யோசிக்கணும்.